ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மெகுபவி டெய்லி ஃபேமிலி சார்பாக உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி எந்த ஊர்லேருந்து உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன்னா, நஞ்சன்கூடுன்ற ஊர் நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் 110 கிலோமீட்டரும் மைசூர்லேருந்து 26 கிலோமீட்டரில் இருக்குங்க. இந்த கோவிலுடைய சாமிக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஸ்ரீகண்டேஸ்வரர்னு சொல்லி அழைக்கிறாங்க இங்கே கர்நாடகத்தில் இருக்கவங்கெல்லாம். இந்த நதி பார்த்தீங்கன்னா காவேரியோட துணை நதியான கபிலா நதியோட வடக்கு கரையில் தான் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து கர்நாடகாவுடைய தெற்கு வாரணாசின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நாங்கள் வந்து விடியற்காலை 4:30 மணிக்கு இங்கே குளிக்கிறதுக்கு வந்துட்டோங்க. நீங்கள் குளிக்கணும்னு நினச்சா அவ்வளோ சீக்கிரமாக வந்து குளிச்சுடுங்க, அது ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே துணி மாற்றி சின்ன சின்ன அறைகள்லாம் வச்சுருக்காங்க. நாங்களும் துணி மாற்றி நம்ம ரெடி ஆகிட்டு முதல் தரிசனம் 6 மணிக்கு இங்கே ஆரம்பிக்கிறாங்க மொதல் பூஜை. நம்ம அதை பார்த்தா ரொம்ப நல்லாவும் இருக்கும். அந்த டைம் கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் கூட்டம் ரொம்ப அதிகமாகிடுது. நம்ம கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை போனதால கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. இந்த கோவில் வந்து திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சண்டே வந்ததால் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு தரிசனம்லாம். இந்த நதியில் குளித்து நம்ம ரெடி ஆகிட்டு உள்ளே போகும்போது சிவனுடைய இன்னொரு அம்சமான ஸ்டாச்சுல வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்டாச்சுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோலாம் பிடிச்சிக்கலாம், டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. ஆஃப் சைஸ் ஃபோட்டோ 50 ரூபா, ஃபுல் சைஸ் ஃபோட்டோ 100 ரூபா பிடிச்சி கொடுப்பாங்க. நாங்களும் ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லா ஃபோட்டோ பிடிச்சி முடிச்சுட்டு அப்புறம் உள்ளே கொஞ்சம் முன்னாடி போகும்போது நம்முடைய உடம்புல கை, கால், கண், பாதம் இந்த மாதிரி எதனா குறைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகடு கொடுக்குறாங்க. அந்த தகடு வாங்கி சாமி வந்துட்டு உண்டியில் போட்டாக்கா நமக்கு நல்லா இடம் சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா நம்பினா நீங்கள் ஃபாலோ பண்ண. இந்த கோவில் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கௌதம முனிவர் என்பவரால் உருவாக்கப்பட்ட கோவில் தாங்க இது. இதுக்கு ஒரு புராண கதைகளே இருக்குது. இங்கே அர்ச்சனை தேவைப்படுற பொருள்லாம் வெளியவே விற்குவாங்க. தேங்காய், துளசி மாலை எல்லாம் இருக்கும். நம்மளுக்கு தேவைப்படுறது வாங்கிட்டு நம்மளும் உள்ளே போகலாம். இது நுழைவாயிலுடைய ஆரம்பம் தாங்க இது. இந்த கோவில் கோபுரம் பார்க்கவே இவ்வளோ அழகாக சூப்பராக அமைஞ்சிருப்பாங்க. இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாக்கின இடம் இல்லையா. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே நுழையும் போதே நம்ம காலை வந்து கழுவிட்டு போகிற மாதிரி தண்ணியோட அமைப்பு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கோவிலுக்கு ஒரு ஒரு கோபுரம் தூணும் பார்க்கவே ரொம்ப சூப்பராகவும் சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு போகிற தேங்காய் நம்மளே உடச்சிட்டு உள்ளே எடுத்து கொடுத்தாக்கா அவங்க அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை, வீடியோ எடுக்க அலோடு இல்லை. முடிஞ்சிருக்கோம் நாங்கள் கவர் பண்ணி எடுத்திருக்கோம். கர்நாடகாவில் மிகப்பெரிய கோவிலில் இதுவும் ஒன்று.
கூட்டம் கம்மியாக இருந்ததாலும் காலையில் முதல் தரிசனம் போனதாலும் நாங்கள் ரொம்ப நிம்மதியாகவும் பொறுமையாகவும் சாமியை பார்த்து கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வெளியே வந்து ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்தோம். பெங்களூர்லேருந்து போகும்போது நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலுக்கு டேரெக்டாகவும் ட்ரெயின் போகுது, இல்லை பஸ்லேயும் நம்ம போகலாம். நாங்கள் டேரெக்டாக ட்ரெயினில் வந்தாலும் பேசஞ்சர் ட்ரெயின் தான் வந்தோம். சாயந்தரம் 3:30 மணி போல் வந்து, சனிக்கிழமை சாயந்தரம் 3:30 மணி போல் வெறும் 40 ரூபா தாங்க டிக்கெட் இந்த கோவில் போகிறதுக்கு. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கோவிலுக்கு வரதுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்தே வரலாம். நீங்கள் ரூம் எடுத்து தங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலை சுற்றி ஒரு 2-3 மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்துக்குள்ளவே ரூம் கொடுக்குறாங்க. 500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் வசதிக்கு பொறுத்து நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். இல்லை ரூம் வேணாம் சொல்கிறவங்களுக்கும் ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அவங்களே 2 பாயும் கொடுத்துட்றாங்க. நம்ம போர்வை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பாத்ரூம் நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கோவிலையும் அன்னதானம் போடுறாங்க. மத்தியானம் 12:30 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்குள்ள அன்னதான சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் அப்படின்னா வரணுன்னாக்கா சாப்பாடு டைம் பார்த்தே சாப்பிட்டுக்கலாம். நம்ம பாக்ஸ் வீட்டில் எடுத்து வர வேண்டிய அவசியம் இருக்காது. நாங்கள் எடுத்த ரூம் இதுதாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா நீட்டாக அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த சாமியை கும்பிட்டு அடுத்து இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் பரசுராமர் கோயில் இருக்குது. இங்கே சாமி கும்பிட்டு அங்கேயும் சாமி கும்பிடணும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குங்க. அந்த கோயில் பார்த்தா இது பூர்த்தி அடையும். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த கோவில் பற்றியோட கதைகளை சொல்லி நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ உங்கள் எல்லோரும் பார்க்குறேன். பாய்.